முருகன் பக்தர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய உயிரான துணை நேற்று இரவு கனவில் இவையெல்லாம் உளறி கொட்டினார் தங்கமே. அவர் மனதில் இருப்பதை அப்படியே நான் உனக்கு சொல்லட்டுமா? இதை முழுமையாக கேள், உனக்கே புரியும். நீ பல நேரங்களில் எனக்கு நீ மட்டும் போதும் முருகா, என்னை விட்டு பிரியாமல் என்னோடு இரு என்று உன் மனதின் ஆழத்தில் கேட்கின்றாய். அந்த அன்பும் அந்த வேண்டுதலும் எனக்கு மிக தெளிவாக கேட்கின்றது தங்கமே. உன்னை உணர வைக்கவும் உன் உள்ளத்தை சுத்தப்படுத்தவும் நான் தான் அதீதமான துன்பங்கள் உன்னிடம் வந்தன. நீ உணர்ந்த பிறகு வரும் துன்பங்கள் உனக்கு பயமில்லை. அவை உனக்கு அனுபவமாக மாறும், நாணமாக மாறும் தங்கமே. அந்த அனுபவம் உன்னுடைய அகங்காரத்தை குறைக்கும். உன்னுள் இருந்த சினம் விலகிவிடும். பொறுமை உன்னில் வளர்ச்சி பெறும். இறுதியில் நடப்பது எல்லாம் என் நன்மைக்காகத்தான் என்று நீ உணர்ந்து வாழ்வாய். அதுதான் என் மீது நீ வைத்திருக்கும் உண்மையான பக்திக்கு அடையாளம் ஆகும் தங்கமே. நீ எப்பொழுதும் உன் துணையையே நினைத்து கொண்டு இருப்பதால் அன்றாட வேலைகளில் உன்னால் கவனம் செலுத்த முடியாமல் போகின்றது. இதனால் அனைவருமே உன் மீது கோபம் படும் அளவிற்கு நீ நடந்து கொள்கின்றாய். எப்போதும் அவருடைய ஞாபகம் உனக்குள் இருந்து கொண்டே இருக்கின்றது தங்கமே. இதை நான் தவறென்று கூறவில்லை. நீ எந்த அளவிற்கு அவரை நினைக்கின்றாய் என்பது எனக்கு நன்றாக புரிகின்றது தங்கமே. இருந்தாலும் உனக்குள் ஒரு கேள்வி, நான் மட்டும் அவரை நினைக்கின்றேன், அவர் என்னை நினைப்பாரா இல்லையா என்ற சந்தேகம் உனக்கு இருக்கின்றது. ஆனால் உன்னுடைய துணையின் மனது உன்னைத்தான் தேடிக்கொண்டு இருக்கின்றது. நேற்று இரவு கனவில் கூட உன்னை பற்றித்தான் சொல்லி உளறிக்கொண்டு இருக்கின்றார் தங்கமே. எப்படியாவது என்னுடைய துணை என்னிடம் வர வேண்டும், நானும் அவளும் சேர்ந்து வாழ வேண்டும், இந்த வாழ்க்கையில் நாங்கள் இருவரும் ஒற்றுமையாக இருக்க வேண்டும். சேர்ந்து இருந்தபோது அவளை பிரிந்து நான் இவ்வளவு கஷ்டப்படுவேன் என்று நினைத்து கூட பார்க்கவில்லை. ஒரு நொடி கூட அவள் இல்லாமல் என்னால் இருக்க முடியவில்லை.
எப்போதுதான் நாங்கள் சேர்வோம், பழையபடி எப்போதுதான் நாங்கள் வாழ்வோம்? இந்த வாழ்க்கை எனக்கு மிகவும் வெறுத்து போய் இருக்கின்றது. நான் அவளுடன் இருந்தால் மட்டுமே என்னுடைய வாழ்க்கை மிக அழகாகவும் அமைதியாகவும் இருக்கும் என்று உன்னுடைய துணை நேற்று இரவு கனவில் இவ்வாறு எல்லாம் உளறிக்கொண்டு இருக்கின்றார். தங்கமே, உன்னை மட்டுமே நினைத்து கொண்டு இருப்பதால் தான் நீ அவருடைய கனவில் சென்றிருக்கின்றாய். நீ நினைப்பது மட்டும் எண்ணிக்கொண்டு இருக்கின்றாய். ஆனால் அவர் உன்னை எந்த அளவிற்கு நினைக்கின்றார் என்பது உனக்கு இப்பொழுது புரிகின்றதா தங்கமே? அவருடைய மனதிலும் நீ மட்டும்தான் இருக்கின்றாய். நீ மட்டும்தான் அவருக்கு உயிராக இருக்கின்றாய். அவர் கூடிய விரைவில் உன்னை தேடி வந்து விடுவார். அதுவரையிலும் நீ உன்னுடைய வேலைகளை பார்த்து கொண்டே இரு தங்கமே. கவனத்தை சிதற விடாதே. உன் அப்பன் முருகன் உன்னோடு இருக்கின்றேன். யாம் இருக்க உனக்கு பயமேன்? ஓம் முருகா.